மேடையில் அமர்ந்திருக்கின்ற Sivaji ரசிகர்களே, கீழே இங்கே அரங்கத்திலே அமர்ந்து கொண்டு எங்களை உற்சாகப்படுத்திக் கொண்டிருக்கின்ற Sivaji ரசிகர்களே, உங்கள் அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே கலைப்புலி தான் அவர்கள் பேசும்போது வீரபாண்டிய கட்டபொம்மனிலே Nadigar Thilagam Sivaji கணேசன் அவர்கள் உச்சரித்த வசனங்களை எல்லாம் பேசினார். இது மாதிரி பேசுறதுல மிகவும் சிறந்தவர் அன்பிற்குரிய சிவகுமார் அவர். மொத்த டயலாக் அந்த படத்தில் என்னன்னு பேச சொன்னீங்கன்னா பேசுவார் அவர். இப்ப வந்து மொல்ல தான் வந்து போட்டிக்கு வர்றார். இவரை பேச வைத்தது எது? அதுதான் வீரபாண்டிய கட்டம், அதுதான் Sivaji கணேசன். Nadigar Thilagam அவர் தான் இவர்களெல்லாம் பேச வைக்கிறார். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படத்தை பொறுத்த வரைக்கும் இதற்கு பல சிறப்புகள் உண்டு. சுதந்திர போராட்ட வீரர்கள் எவ்வளோ பேர் இருந்திருக்காங்க. ஆனாலும் சுதந்திர போராட்ட வீரர்களில் எல்லார் மனதிலையும் நிற்கக்கூடிய பெயராக வீரபாண்டிய கட்டபொம்மன் மட்டுமே இருக்கிறது என்றால் அதற்கு காரணம் அதை Sivaji உருவகப்படுத்தியிருந்த விதம், அதற்கு உயிர் கொடுத்திருந்த விதம். குன்னூர்ல இந்த இராணுவ அலுவலகத்தை வந்து சுதந்திர போராட்ட வீரர்கள் எல்லாருடைய படங்களையும் மாட்டி வச்சிருக்காங்க. அங்க வீரபாண்டிய கட்டபொம்மனாக கம்பீரமா நின்று கொண்டிருப்பது Nadigar Thilagam Sivaji கணேசன் அவர்கள் தான். அவர் மாதிரி எந்த வேஷம் போட்டாலும் மாறக்கூடிய ஒரு முக அமைப்பு, உடல் தோற்றம், இதெல்லாம் யாருக்கு இருக்கு? நடிகர் இல்லை. யாராவது ஒருத்தரை காட்ட முடியுமா? தெய்வ மகன்ல அந்த மாடர்ன் பாயாக இருந்தவர் தான் கர்ணன் என்றால் யாராவது நம்புவானா? அவர் தான் கப்பலோட்டி தமிழ் என்று சொன்னா யாராவது நம்புவானா? இல்லை அவர் தான் வீரபாண்டிய கட்டபொம்மன் யாராவது இந்த தமிழ் படங்கள் பற்றி தெரியாத ஒரு ஆட்ட படத்தை காட்டி சொன்னா நம்புவானா? முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா டாக்டர்ஸ்னு ஒரே டாக்டர் தான் இருப்பாங்க. அவர்கிட்ட போய் நீங்கள் உடம்பு வலினாலும் அவர் தான், தலைவலினாலும் தான், கால் மூட்டுனாலும் அவர் தான், எல்லாம் அவர் தான். இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் ஸ்பெஷலிஸ்ட்டு. மூச்சுக்கு தனியாக இருக்குது, காலுக்கு தனியாக இருக்குது, கைக்கு தனியாக இருக்குது, தலைக்கு தனியாக இருக்குது. அது மாதிரி தான் நடிகர்கள் ஆயிட்டாங்க. முன்னாடி Sivaji கணேசன் அவர்கள் மட்டும்தான் எல்லா பாத்திரங்களையும் ஏற்றார். காமெடியா கலாட்டா கல்யாணம் வா, ஊட்டி வர வா, வீரமா வீரபாண்டிய கட்டபொம்மன் வா, கொடையா கர்ணனாவா, இப்படி எல்லா பாத்திரத்தையும் ஏற்றார் அவர். இப்ப நடிகர்களே பார்த்தீங்கன்னா தனித்தனி ஸ்பெஷலிஸ்ட் தான். ஒரு நம்ம நகைச்சுவை மட்டும் இவருக்கு வருங்க, இவர் வந்து காமெடி பண்ணுவாருங்க, இவர் வந்து வீரமா நடிப்பாருங்க, இவர் காதலிப்பாருன்னு தனித்தனி ஆயிடுச்சு நடிகர்களே.
இப்ப எல்லாத்தையும் பண்ணக்கூடிய ஆற்றல் பெற்றவராக Nadigar Thilagam Sivaji கணேசன் அவர்கள் மட்டும்தான் இருந்தார். அதனால்தான் மலேசியாலே செவாலியை பட்டம் பெற்றதுக்காக Sivaji கணேசன் அவர்களுக்கு ஒரு பாராட்டு நடைபெற்றது. பாரதி ராஜா உட்பட பல கலைஞர்கள் கலந்து கொண்டார்கள். அந்த விழாவிலே நானும் பேசினேன். அந்த விழாவில் பேசினவங்களாம் சொன்னாங்க, Sivaji மாதிரி அப்படி நடிக்க முடியுமா, இப்படி நடிக்க முடியுமா? நான் அந்த பேரால பேசும்போது சொன்னேன், Sivaji மாதிரி நடிக்க மாட்டாயா, நடக்க முடியுமா, அதை முதல்ல சொல்லு, நடிக்கிறது அப்புறம். இந்த பந்துலு அவர்களை வந்து எப்படி பாராட்டுவதுன்னே எனக்கு தெரியல. அவர் நிற்கிற திசையை நோக்கி கும்பிடுறேன். ஏன்னா நல்ல காலம் இப்படிப்பட்ட அரிய படங்கள்லாம் எடுத்தார். கர்ணன், வீரபாண்டி கட்டபொம்மன், கப்பலோட்டி தமிழன். அவர் மட்டும் எடுக்காம மட்டும்தான் வச்சுக்கங்க. இப்ப யாரை வச்சியா எடுக்கிறது? அதை இல்லை எடுத்தா யார் பார்க்கறது? எவ்வளவு பெரிய கேள்வி. இந்த வீரபாண்டிய கட்டபொம்மனை நமக்கு Sivaji கணேசன் அவர்கள் தந்தார். இந்த Sivaji கணேசன் அவர்களையே தந்தது வீரபாண்டிய கட்டபொம்மன். இந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் கூத்தை பார்த்துட்டு தான் Nadigar Thilagam Sivaji கணேசன் அவர்கள் நடிக்கவே வந்தார். அந்த நாடகம் மூலம் அவர் கொடுத்த தொகை இருக்கிறது உங்களோட பல பேருக்கு தெரியுமான்னு தெரியல. அந்த நாடகம் வந்து ஏறக்குறைய 110 முறை 112 முறை நடந்திருக்கு. அந்த நாடகத்து மூலம் 30 லட்சம் ரூபாயை வசூல் பண்ணி தொண்டு உள்ளங்களுக்கு கொடுத்திருக்கார், பல தொண்டு நிறுவனங்களுக்கு கொடுத்திருக்காரு. இந்த 30 லட்சம் இப்ப எவ்வளவு தொகைன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப வந்து 1959 சவரன் 80 ரூபாய் கணக்கு பண்ணீங்கன்னா 75 கோடி. அது இந்த 75 கோடியை உதவினார் Sivaji கணேசன் வந்து எத்தனை பேருக்கு தெரியும்? ஏன்னா இதெல்லாம் கொடுக்கும்போது கேமரா வச்சுன்னு போட்டோக்காரன் வச்சுன்னு கொடுக்க அவருக்கு தெரியாது. இடது கை கொடுப்பதை வலது கை தெரியாம கொடுத்த நபர் அவர். அதனாலதான் அப்படி Sivaji அவர்களை பொறுத்த வரைக்கும் வீரபாண்டிய கட்டபொம்மன் உயிர் கொடுத்தாரு. அந்த நடிப்பு பல்கலைக்கழகத்துடைய சிலபஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் தான். மதுவந்தியும் தானு அவர்களும் குறிப்பிட்ட மாதிரி இந்த வசனங்களை பேசித்தான் பல பேர் நடிகர்களாகவே இங்கே வந்தார். இந்த விழாவில் வந்து ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை வந்து இவருக்கு தானு அவர்களும் சொன்னார், மதுவந்தி சொன்னார். அது ரொம்ப முக்கியமான விஷயம். பல சரித்திர இந்த சுதந்திர போராட்ட வீரர்களை பற்றி இன்றைய இளைஞர்கள் பல பேருக்கு அது தெரியாது. அதனால எல்லா பள்ளிகளும் மொத்த மாணவர்களையும் அழைத்து வந்து இந்த படத்தை பார்க்க செய்து படத்தினுடைய வெற்றிக்காக இல்லை. ஏன்னா இந்த படத்தினுடைய ஆரம்ப விழாவே எஸ்.எஸ். வாசன் அவர் குறிப்பிட்டிருக்காரு. இந்த படத்தை பந்துலு தயாரிக்கிறான்னா இந்த படத்தை பணம் சம்பாதிக்கணும் இல்லை, இது மாதிரி நல்ல படங்களை எடுக்கணுன்ற நல்ல நோக்கம் வேண்டும். அதுக்கெல்லாம் அப்படிப்பட்ட சிந்தனை இருந்தால்தான் தயாரிக்க முடியும். அது மாதிரி இந்த படத்தை பார்க்க செய்ய வேண்டும், அதுதான் ரொம்ப முக்கியம். இந்த படத்தை பார்த்தீங்க, நீங்க எல்லாம் பிரமாதமா ரசிச்சிங்க. இதை உருவாக்க ஏறக்குறைய 2 ஆண்டுகள் ராஜ்ஜீவ் எடுத்துக்கொண்டது.
பம்பாய், சென்னை பிரசாத், பாம்பே ரிலையன்ஸ் சில போர்ஷன் சரியாக அமையலன்றதுக்காக பூனாலேருந்து அவங்க ஆர்ச்சிவில் வச்சிருந்த ஒரு ஃபிலிம் இன்ஸ்டியூட்லேருந்து காப்பி எடுத்து அப்படியெல்லாம் கொண்டு வந்து ஏறக்குறைய 2 வருடங்கள் போராடி இந்த படத்தை உருவாக்கியிருக்கோம். இந்த படத்துக்கு வந்து பின்னணி இசையமைத்து கொடுத்து சாணக்கியா என்பவர் இப்போ பார்த்தீங்கன்னா இந்த துல்லியமான பாடல்கள் கேட்குறீங்க, அதுக்கு காரணம் சாணக்கியா என்ற இசையமைப்பாளர். அதே மாதிரி சங்கீதா ஸ்டுடியோவில் ஃபுல் ரெக்கார்டிங் பண்ணியிருக்கோம். இது எல்லாத்துக்கும் மேலே இந்த ராஜ் டிவி சகோதரர்களுக்கு வந்து ராஜேந்திரன் உட்பட உள்ள சகோதரர்களுக்கு இந்த திரையுலகமே நன்றி கடன் பட்டிருக்கு. என்னன்னா இப்படிப்பட்ட ஆவணங்கள்லாம் இவங்க வச்சில்லைன்னு வச்சுக்க, இதெல்லாம் திரும்பி பார்க்கக்கூடிய வாய்ப்பு யாருக்கு கிடைக்கும்? அதை பாதுகாத்து இப்படி திருப்பி ரெஸ்டோர் பண்ணி நம்ம பார்க்கக்கூடிய அரிய வாய்ப்பு உருவாக்கி தந்தாங்க. இதெல்லாம் வந்து திரைப்பட கல்லூரியில் பண்ண வேண்டிய வேலை, அதை இந்த நிறுவனம் பண்ணிருக்கு. அதனால் உங்களுக்கெல்லாம் உங்கள் கைத்தட்டல் மூலம் இந்த வாழ்த்துக்களை சொல்ல வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இந்த படம் மாபெரும் வெற்றி அடையும் என்பதில் வந்து யாருக்கும் எந்த சந்தேகமும் இல்லை. ஏன்னா வந்து ஏற்கனவே பாஸ் ஆன லாட்டரி டிக்கெட்டை கையில் வச்சிருக்காரு அவர். போய் கலெக்ஷனில் மாற்ற வேண்டியது தான் துட்டு. அந்த வகையில் சீனிவாசன் அவர்கள் வந்து எனது வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.